அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 8 தொடர்ச்சி. என்னுடைய 11வது வயதில் இது நடந்தது. குதிரை வாகனத்தன்று மாலை 7 மணி அளவில் என் தாயார் என்னை அழைத்து கொண்டு ஆற்றுக்கு சென்றார். சாமி வருவதற்கு முன்பு, கூட்டம் சேர்வதற்கு முன்பு எனக்கு தின்பண்டங்களை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். நாங்கள் போன போது மிட்டாய் கடையில் கூட்டமில்லை. தட்டுகளில் உள்ளதை காட்டி எனக்கு என்ன வேண்டும் என்று என் தாயார் கேட்டார். நான் எட்டி நின்று காட்டவில்லை, தொட்டு காட்டினேன். சர்க்கரை பாகி பூசிய இனிப்பு சேவு வேண்டுமென்று அதை தொட்டு விட்டேன். நொடியில் சத்திரத்து ஐயர் ருத்ரமூர்த்தி ஆகிவிட்டார். கண்கள் கனல் கக்கின. நான் தொட்டதால் பண்டங்கள் தீட்டுப்பட்டு விட்டதாம். அதை அவன் எப்படி தொட முடியும் என்று குதித்தார். மடமடவென்று சுடு சொற்களை கொட்டினார். சாமி, அறியாத பிள்ளை தப்பு செய்து விட்டது, மன்னித்து விடுங்கள். உங்களுக்கு நஷ்டம் வேண்டாம், அவ்வளவையும் நானே விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறேன் என்று பணிவோடு அமைதிப்படுத்த முயன்றார் என் அன்னையார். அது எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் ஆயிற்று. ஐயருடைய சொற்களில் மேலும் மணல் வீசியது. என் தாய் அதுவரை யாரிடமும் அத்தகைய சுடு சொற்களை கேட்டதில்லை. எனவே பதறினார். நானும் துடித்தேன். நெருப்பிலே போட்டு வாட்டுவது போல் இருந்தது. என்ன பரிகாரம் என்பதும் தெரியவில்லை. அவ்வேளை யாரோ ஒருவர் மிட்டாய் கடையை நெருங்கினார். திரும்பி பார்த்தேன். எங்கள் ஊர் குடியானவர் மிட்டாய் வாங்குவதற்கு வந்தார். ஏய்யா, என்ன நினைச்சுக்கிட்டு பேசுற? நானும் கேட்டுக்கிட்டு தான் நிக்கிறேன். பெரியம்மா பணிவா பேச பேச நீ என்னவோ மேல மேல போறியே. 4 காசு சம்பாதிக்க ஊரை விட்டு ஊர் வந்திருக்கே, அதை மறந்துட்ட. வாய்க்கு வந்தபடி வளர்ற, என்ன திமிர் உனக்கு? அந்த புள்ளைய பாரு, அவர் வேட்டியை விடவா உன் வேட்டி வெளுத்திருக்குது? அவர் சொக்காய்க்கு என்ன தும்ப மலராட்டம் இருக்கு, உன் துண்டு வேர்வ நாத்தம் அடிக்குது. அப்படி இருந்தும் நீ ஒஸ்தி இல்ல? அவர் தொட்டுட்டதால என்ன ஆயிட்டுது? இப்படி குதியா குதிக்கிற? கொதிக்கிற எண்ணெயில் விழுந்த பணியாரமா நீ? ஏதோ வானமே இடிஞ்சு விழுந்த மாதிரி பதறியே. எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்னா மடி நிறைய பணம் வச்சிருக்கியான்னு யாரை பார்த்து கேட்கிற? 15 ரூபாய்க்கு மேலேயா உன் பலகாரம் போகும்? இவங்களுக்கு இது என்ன பெரிய பணம்? மாசம் 15 ரூபாய் கொடுத்து உன்னையே சமையல்காரனா வைத்துக்கொள்ள அவர்களுக்கு சொத்து இருக்கு தெரியுமா? எங்க பெரிய முதலியார் நினைச்சா அப்புறம் நீ சீவரம் போய் சேர மாட்ட. பத்திரம், அடங்கி பேசு, பழைச்சு போகலாம். இப்படி மடமடவென்று பனிக்கட்டி மழையாய் பெய்தார் அக்குடியானவர். குரலோ சிங்க முழக்கம். நல்ல வேளை கொலை செய்ய சதி செய்ததாக அந்த குடியானவர் மீது ஐயர் வழக்கு போடவில்லை. எதிரில் இருப்பவரை ஏக வசனத்தில் அழைப்பது பண்பாட்டு குறைவு. என் அம்மா சிறுவர் சிறுமியரை தவிர யாரையும் நீ என்று ஒருமையில் தாழ்த்தி பேச மாட்டார். எனவே குடியானவர் சத்திரத்தையரை பலமுறை நீ என்று அழைத்ததை கேட்டு என் தாயின் முகம் வாடிற்று. ஆனால் ஏக வசனமும் சிங்க முழக்கமும் ஐயரை நிதானப்படுத்திற்று. கடைசி மிரட்டல் நொடியில் வேலை செய்தது.
அம்மிரட்டலை கேட்டதும் ஐயரின் முகம் வெளுத்தது. இமைப்பொழுதில் சமாளித்து கொண்டு, ஐயா, எந்த பெரிய முதலியார் வீடு இவங்க? அதை சொல்லையா உனக்கு புண்ணியமாயிருக்கும் என்று கெஞ்சினார். ஊரிலே அவர் பேர் சொல்ல மாட்டோம். இருந்தாலும் இந்த வேலை சொல்லாம முடியாது. கோவப்படாதீங்கம்மா. துரைசாமி முதலியார்னு பெயருடையவர் ஒருத்தர் தான் இந்த ஊர்ல இருக்கார். அவர் சீவரம் சந்தைக்கு வந்தா உன் சத்திரத்துக்கு வருவார். உயரமா உச்சிக்கிடுமியோட இருப்பார். மேல தும்பைப்பூ போன்ற துண்டு மட்டும்தான் போட்டு வருவார். எங்களூர்காரரின் பேச்சை இடைமறித்தார் ஐயர். ஐயா, என் போராத வேலை. அவர் மகா தர்மிஷ்டராச்சே. என்ன தங்கமான குணம். அவங்க ஆச்சாரம் யாருக்கு வரும்? அம்மா தான் வீட்டுக்காரர் பேரை சொல்ல மாட்டாங்க. ஏனப்பா நீ ஒரு வார்த்தை சொல்லி இருக்க கூடாது? இவ்வளவுக்கு வீணாக பேச்சு வளர்ந்திருக்காதே. போனது போகட்டுமா, தெரியாம பேசிட்டேன். இதோடு விட்டு விடுங்கம்மா. இன்றைக்கு நான் புறப்பட்டு வந்த வேலை எப்படி? நானே வந்து வேணுமானாலும் முதலியாரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். சரிதானா அம்மா என்று குழைந்தார் ஐயர். எங்களுக்கு வேண்டிய தின்பண்டங்களை அந்த ஐயரிடமே வாங்கி கொண்டு வீடு திரும்பினோம். என் மனம் வாடியிருந்தது. பண்டத்தை நாடவில்லை. மறுநாள் உண்பதாக சொன்னேன். தாயார் அவற்றை பத்திரப்படுத்தி வைத்தார். உள்ளத்தில் ஏக்கம், பெரிய குழப்பம். பல மணித்துளிகளுக்குப் பிறகு என்னிடம் சிறிது தெளிவு பிறந்தது. சிந்தனை வேகமாக ஓடிற்று. குளித்துவிட்டு வெள்ளை உடை உடுத்தி கொண்டுதானே சென்றேன். அழுக்காகவா இருந்தேன்? தலையை கூட ஒழுங்காக வாரிக்கொண்டிருந்தேனே. கையிலும் அழுக்கில்லை. கையால் தொடவில்லையே. விரலின் நுனியாலல்லவா தொட்டேன். அதுவா தீட்டு? விரல் முனையில் நஞ்சாயிருந்தது. எதற்காக இவ்வளவு கடுஞ்சொற்கள்? அறியாமற் செய்த சிறு பிழைக்கு என் தாய் எத்தனை கடுஞ்சொற்களை கேட்பது? என்னால் அல்லவா வசைச்சொல்? அம்மாவுக்கு இந்த அவமானம். சாதித்திமிர் எப்படியெல்லாம் ஆணவத்துடன் குதிக்கிறது. தூய்மையிலும் செல்வத்திலும் சத்திரத்து ஐயருக்கு மிஞ்சியிருந்தும் இப்படி சின்னத்தனப்படுவானேன்? ஐயர் உயர்ந்த சாதி, நாம் சின்ன சாதி என்றும் வழக்கத்தாளா? பிறவி உயர்வு தாழ்வு முறை இருப்பதால் அல்லவா கண்டவரிடம் அவமானப்பட வேண்டியிருக்கிறது. சாதி முறை மாறினால் என்ன குடிமுழுகி போகும்? ஏன் இதை பற்றி நம் பெரியவர்கள் நினைக்கவில்லை? நினைத்து முயன்று கைவிட்டு விட்டார்களா? இப்படி சுற்றி சுற்றி வந்தது என் சிந்தனை. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.